Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வர்மக்கலை வைத்தியத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இடுப்பு வலி. இந்த வர்மங்களும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்க்கு பல்ஜாக இருக்கும். டிஸ்க்குன்றது இப்படி முக்கோண வடிவத்தில் இருக்கும், அது வந்து நவுந்து இருக்கும். அந்த இடுப்பு வலி அதனாலேயும் வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் வேலை செய்கிறவங்க இடுப்பு வலி, கழுத்து வலி, முதுகு வலி மூணுமே வரும் உங்களுக்கு. அங்கே முதுகு சார்ந்த வர்மத்தை உங்களுக்கு நான் காட்டுறேன். இடுப்பு வலிக்கான வர்ம புள்ளி எங்கன்னு காட்டுறேன் உங்களுக்கு. நங்கனா போட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பிளேட் இருக்கும். இந்த பிளேட்டை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, எல்லாத்துக்கும் இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும், ரெண்டு பள்ளம். இந்த பிளேட்டுக்கு நடுவில் இருக்கிற பள்ளம் இதை லேசாக இப்படி அழுத்தி பிடிச்சி நல்லா இப்படி மூணு சுற்றி சுற்றி இப்படி வெட்டி விடணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல பேரல் வருமம், அந்த இடத்துல நடு இது இந்த நடுவில் விட்டுட்டு டெட் எண்டில் பிடிச்சிக்கிட்டு இங்கே இடத்துல அழுத்தி அந்த பிளேட்டை சரி பண்ணணும். இந்த வால் எலும்புன்னு சொல்லுவாங்க. இந்த பட்டக்ஸுக்கு கீழே இருக்கும் ஒரு எலும்பு, அந்த எலும்பை லேசாக இப்படி அழுத்தி பிடிக்கணும். Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வர்மக்கலை வைத்தியத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இடுப்பு வலி. போன வாரம் வந்து முதுகு வலி சார்ந்த வர்ம புள்ளியை நான் உங்களுக்கு சொன்னேன். இடுப்பு வந்து அது கொஞ்சம் கீழே, அவ்வளோதான் இடுப்பு வலி. இந்த வர்மங்களும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்க்கு பல்ஜாக இருக்கும். டிஸ்க்குன்றது இப்படி முக்கோண வடிவத்தில் இருக்கும், அது வந்து நவுந்து இருக்கும். அந்த இடுப்பு வலி அதனாலேயும் வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் வேலை செய்கிறவங்க இடுப்பு வலி, கழுத்து வலி, முதுகு வலி மூணுமே வரும் உங்களுக்கு. அந்த முதுகு சார்ந்த வர்மமும் கொடுங்க, இடுப்பு சார்ந்த வர்மமும் கொடுக்கணும்னா இன்னும் ஈஸியாக உங்களுக்கு சரியாகும். நான் கிட்டத்தட்ட எல்லா வர்மங்களுமே நான் வந்து வீடியோஸில் கவர் பண்ணிட்டேன். நான் 182 வர்ம புள்ளி மொத்தம், அதில் ஒரு 120 வர்மம் 130 வர்மம் எல்லாமே கவர் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஏன் உங்களை நான் கிளாஸுக்கு வாங்கன்னு சொல்கிறேன்னா, அது கோர்வையாக உங்களுக்கு பிடிக்க தெரியாது. எங்கே ஆரம்பிக்கணும், எங்கே முடிக்கணும், அது வந்து நாங்கள் சரியாக சொல்லியிருக்க மாட்டோம். அங்கங்கே பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா நாலு நாலு வர்மத்தை கொடுக்கறதுனால உங்களுக்கு அங்கங்கே தான் உங்களுக்கு வந்து செட் ஆகும். எதுக்கு இந்த வர்ம புள்ளியெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா, செஞ்சு பாருங்கள், ரிசல்ட்டு கொஞ்சோண்டு கிடைக்கும். அந்த கொஞ்சோண்டு கிடைக்கும்போது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை மூலிமா வந்து நீங்கள் கற்றுக்கோங்கன்னு சொல்கிறோம். எப்போ ஏன் இவ்வளோ நம்ம வந்து ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் இந்த வர்மக்கலை கற்றுக்குறோம் அப்படின்னு கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, எங்கே நம்ம தோக்குறோம் அப்படின்னாவே நம்ம உடம்புக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது என்றைக்கு நம்ம உடம்ப நம்மளால் சரி பண்ண முடியாமல் அடுத்தவங்க கையில் போய் கொடுக்குறோமோ அப்பயே நம்ம அந்த இடத்துல தோத்துறோம்னு அர்த்தம். ஒரு காலத்தில் 1000 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு மருத்துவர் இருப்பாங்க. அந்த குடும்பம் எல்லா மருத்துவமே தெரிஞ்சிருக்கும். யாரும் எந்த டாக்டர்கிட்டையும் எங்கேயும் போக மாட்டாங்க. ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு குருமால் இருப்பாங்க.
அப்போ வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கு போகிறது சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் கிடையாது, நிறையா விஷயத்த ஆன்மீகம் சார்ந்த வர்மத்தையும் கற்றுக்கணும், மருத்துவத்தையும் கற்றுக்கணும் தான் கோயிலுக்கு அனுப்புவாங்க. ஒவ்வொரு கோயிலும் ஒரு குருமார்கள் இருப்பாங்க. அந்த குருமார்கள் நம்ம என்ன வேணும்னு கேட்குறோமோ அதை நம்ம கற்றுக் கொடுப்பாங்க. அது காலப்போக்கில் அந்த குருமார்கள் பூரா எல்லாருமே மறைஞ்சிட்டாங்க. இப்போ எந்த கோயிலும் குருமார்கள் இல்லை. அது அடுத்த விஷயம். இப்போ மறுபடியும் எந்த ஒரு கலையும் அழிக்கவே முடியாதுங்க. அது முதல்ல செஞ்சுக்கணும். இதெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த Youtube Channel மூலியமாகவும் நிறையா சேனல்ஸ் வந்ததுனாலையும் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது. இதை நாங்கள் கற்றுக் கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். எங்களுக்கு தேவையான சின்ன ஒரு தட்சணை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கான ஃபீஸை நாங்கள் வாங்கிட்டு நாங்கள் இது பிரமாதமான என்னுடைய பெஸ்ட்டை நாங்கள் எல்லாமே கொடுக்குறோம். சரிங்களா? இதை கற்றுக் கொடுக்கறதுக்கு ஆட்கள் ரொம்ப கம்மி. கிளாஸ் எடுக்கிறதுக்குன்றே ஒரு தனி தனி இதாக வேணும் உங்களுக்கு. சரிங்களா? நான் இப்போ இது நீட்டாக கற்றுத்தரேன். இன்றைக்கி இடுப்பு சார்ந்த வர்மம் எப்படின்னா, இந்த டிஸ்க்கு பார்த்தீங்கன்னா நவுந்து இருக்கும். ஒரு 2 நிமிஷத்தில் எப்படி சரி பண்ணலாங்கிறது உங்களுக்கு ஈஸியாக கற்றுத்தரேன். இதை முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா தயவு செஞ்சு என்கிட்ட வாங்க. உங்களுக்கு ஈஸியாக பக்கத்தில் இருந்தே நான் உங்களுக்கு கற்றுத்தரேன். நான் அந்த டிஸ்கை எப்படி நேர் பண்ணி ஒழுங்கு பண்ணி உட்கார வைக்கணும், அந்த நடுவில் இருக்கிற டிஸ்க்கு நடுவில் இருக்கிற அந்த இரத்தக்கட்டை எப்படி எடுக்கிறதுங்கிறது கத்தியே படாமல் சிம்பிளாக அந்த விரலையே நம்ம சரி பண்ணலாம். வர்மக்கலையில் நிறைய பேர் நம்ப மாட்டேங்கிறாங்க. சரி பண்ண முடியாது, டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ணி நான் வீல் சேரில் தான் உட்கார வைப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்கள நம்புகிறாங்க. நான் சரி பண்ணி அனுப்புனா எப்படி சரியாச்சுன்னு எனக்கு கேள்வி கேட்குறாங்க. இதுதான் இது படித்தவங்ககிட்ட நேரம் வந்து பதில் சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாரையும் நான் நம்ப வைக்கிறதுக்கோசரம் இந்த வீடியோலாம் பண்ணுறதில்ல. இந்த மாதிரியெல்லாம் ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொல்கிறோம். நம்புகிறவங்க வாங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க கற்றுக்கோங்க. உங்கள் குடும்பமும் நல்லாயிருக்கும். உங்கள் தலைமுறை தலைமுறையாக இந்த வர்மக்கலையை நான் வீடியோவும் புக்காகவும் கொடுத்துட்றேன், வீடியோவும் கொடுத்துட்றேன் நான் உங்களுக்கு. அதை போட்டு காத்து அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் கொண்டு போங்க. அவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க. நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா ஒரு ராத்திரிலையோ ஒரு நைட்லேயோ உங்களுக்கு டெஸ்ட்டுக்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25,000 30,000 ரூபா ஃபீஸாக வாங்கிக்கிட்டு ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த காற்று கண்ணுக்கு தெரியாது, வாய்வு கண்ணுக்கு தெரியாது, ஸ்கேன்லையும் தெரியாது, எந்த ரிப்போர்ட்லையும் தெரியாது. ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க முடியல. நம்ம இங்கே தலையிலேருந்து பாதம் வரைக்கும் தடவிக்கிட்டே வந்து அந்த நரம்புக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா செக் பண்ண செக் பண்ண ஒவ்வொரு நரம்புல என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு ஆணி வேர் அக்கு வேர் நீட்டாக உங்களுக்கு சொல்லிடுவோம். ஸ்கேன் பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. தடவி பார்த்து அந்த நரம்பை டச் பண்ணாலே நமக்கு எங்கெங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சிடும். அதை முதல்ல வந்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வைத்தியத்துக்கு வர்றது அப்புறம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு முதல்ல நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வைத்தியம் பண்ணுறது பண்ணாதது உங்கள் இஷ்டம். அந்த பிரச்சனையை முதல்ல முழுசாக தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காச்சும் கற்றுக்குவாங்க. இப்போ கிளாஸ்க்கு வரவங்களுக்கு அதெல்லாம் நாங்கள் கற்றுத்தரேன். நான் கற்றுக் கொடுத்து முழுமையாக ஒரு ஈஸியஸ்ட்டு முறையில், இது வந்து ஒன்றும் தியரியெல்லாம் உங்களுக்கு கிடையாது. ஒன்லி சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் சிலபஸ் தான். ப்ராக்டிக்கலாக சொல்லித் தருவேன். ஒரு சாதாரண ஒரு விவசாயி, ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளி, யார் வேணால் அதை பாமர மக்கள் சாதாரணமாக அதை கற்றுக்கலாம். ஒரு தொழிலாக இதை கற்றுக்கலாம்.
இதுக்கு எந்த ஒரு சர்டிஃபிகேட்டும் கிடையாது. சரிங்களா? ஒரு திண்ணை வைத்தியம் தான் இது. திண்ணையில் அந்த காலத்தில் வந்து பெரியவங்க வந்து பண்ணிகிட்டு இருந்த வைத்தியம் காலப்போக்கில் அப்படியே அழிஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் அதை உயிர்ப்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அதை கொண்டாடுறோம். இது யாருக்கு உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ அவங்களுக்கு தான் இந்த ஞானம். யாருக்கு இந்த கிடைக்கணும்னு இருக்கோ அது சித்தர்கள் அருளோடு இருந்தால் மட்டும்தான் அது கிடைக்கும். நிறையா பேர் இந்த வீடியோ பார்ப்பீங்க, நிறைய பேர் பார்க்காமையும் இருப்பீங்க. பார்க்குறவங்க எல்லாருமா கிளாஸுக்கு வந்துடுறாங்க, பார்க்குறவங்க எல்லாருமா வைத்தியத்துக்கு வந்துடுறாங்க, வரதில்லை. யாருக்கு பிராப்தம் இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது ஒரு தூண்டுதல். யாராச்சும் கிளாஸுக்கு வரணும் விருப்பம் உள்ளவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் தரேன் நான். அதுக்கப்புறம் வாங்க. இப்போ வாங்க, முதுகு சார்ந்த வர்மத்தை உங்களுக்கு நான் காட்டுறேன். இடுப்பு வலிக்கான வர்ம புள்ளி எங்கன்னு காட்டுறேன் உங்களுக்கு. நங்கனா பூட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பிளேட் இருக்கும். இந்த பிளேட்டை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, எல்லாத்துக்கும் இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும், ரெண்டு பள்ளம். இந்த பிளேட்டுக்கு நடுவில் இருக்கிற பள்ளம் இதை லேசாக இப்படி அழுத்தி பிடிச்சி நல்லா இப்படி 3 சுற்று சுற்றி இப்படி வெட்டி விடணும். லேசாக இப்படி அழுத்தி பிடிச்சி 3 சுற்று சுற்றி இப்படி வெட்டி விடணும். இப்போ வெட்டி விட்டிங்கன்னா இந்த பிளேட் இப்படி இருக்குது, நவுந்துருக்கிற பிளேட்டு கரெக்டாக அட்ஜஸ்ட் ஆகி உக்காந்துக்கும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல பேரல் வர்மம், அந்த இடத்துல நடு இது நடுவில் விட்டுட்டு டெட் எண்டில் பிடிச்சிக்கிட்டு இங்கே இடத்துல அழுத்தி அந்த பிளேட்டை சரி பண்ணணும். இப்படி அழுத்தி இந்த பிளேட்டை இப்படி சரி பண்ணணும். இப்போ கரெக்டாக சீட்டிங் ஆகிடும். இது சீட்டிங் ஆகிடுச்சு. இந்த இடத்துல சீட்டிங் ஆகலைன்னா இந்த வால் எலும்புன்னு சொல்லுவாங்க, இந்த பட்டக்ஸுக்கு கீழே இருக்கும் ஒரு எலும்பு, அந்த எலும்பை லேசாக இப்படி அழுத்தி பிடிக்கணும். லேசாக அழுத்தி பிடிக்கும்போது இந்த டிஸ்க்கு கரெக்டாக போய் உக்காந்துக்கும். சரிங்களா? ஈஸியஸ்ட்டு முறையில் 2 நிமிஷத்தில் சரி பண்ணலாம். உங்களுக்கு தைரியம் இருந்தால் செய்யுங்க, இல்லை நேரில் வாங்க. நான் கரெக்டாக உட்கார வச்சு அந்த இடத்துல எண்ணெய் தேய்ச்சி விட்டோம்னா ஈஸியாக சரியாயிடும். சரிங்களா? இப்போ நம்ம வர்மக்கலை எல்லாத்தையுமே பார்த்துட்டோம் நம்ம. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நான் சேலத்தில் இருக்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்து வர்மக்கலை வந்து தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா வர்ம புள்ளிகளுமே உங்களுக்கு எளிமையான முறையில் எல்லாம் ஃபுல் சிலபஸோட 7 சிலபஸ் இருக்குது. சில சித்த ரகசியங்கள் இருக்குது. அதோடு சேர்த்து உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். ப்ராக்டிக்கல் கிளாஸ் தான், 2 நாள் கிளாஸு எல்லாமே கவர் பண்ணிடுவேன். 182 வர்ம புள்ளிகளையும் கவர் பண்ணிடுவேன். தட்டு வர்மம் 14 வர்மங்களையும் கவர் பண்ணிடுவேன். மசாஜ் வர்மம் 22 தலை மசாஜ் வர்மம் கவர் பண்ணிடுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் எண்ணெய் தேய்க்கிற முறையும் நீட்டாக எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். சரிங்களா? யாருக்காச்சும் விருப்பம் உள்ளவங்க, இது இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மட்டுமே சேலம் வந்து கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, டைரக்ட் கிளாஸ் தான் வரணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க தயவு செஞ்சு கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்னை தொடர்பு கொண்டு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிட்டு கண்டிப்பாக வந்து வர்மக்கலையை குடும்பத்தில் ஒருத்தர் கற்றுக்கோங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.